இல்லை, இந்த மன உளைச்சல் இல்லை, பட்னியாக இருக்காங்கல்ல சில சமயம் சாப்பிடாம இருக்கிறதுல சில சமயம் வயிறு அப்செட் ஆகி இல்லை ஜீரணமாகாமல் இப்படி சாப்பிடாம இருந்தாங்கன்னா என்ன ஆகும், வயிற்றுல அப்பவும் அது சுரந்துட்டு தான் இருக்கும் திரவம்.
அது மன உளைச்சல். ம். ம்.
இது இந்த பட்னியாக கிடக்கிறதுல ஒன்று இந்த மன வருத்தம், ஏதாவது துக்கம் நடந்திருக்கும், ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்து அது நடக்காமல் இருக்கும், அப்போ ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
ம். ம். ம்.
ஒரு ஐயா வந்து வீட்டு வேலை முடியல முடியலன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதில் வந்து பசி வருது, போ இந்த வேலையே முடியல, சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம், இப்படி இந்த மனசு எடுக்கிறதுல உள்ளே வந்து அந்த பித்தம் சுரக்கிறதெல்லாம் சுரந்துட்டே தான் இருக்கும், அது நிற்க போகிறது இல்லை. இது என்ன ஆகும், சுரந்தது உடனே ஆவி ஆகிடும். இந்த ஆவியாகிறது உடம்புக்குள்ளே உலாவி மெல்ல மெல்ல ஏறி, இந்த சாராயம் குடித்தா போதை தலைக்கேறுது இல்லை, சாராய தண்ணியெல்லாம் மூளைக்கு போகிறது இல்லை, இந்த குடிக்கிற சாராயத்திலிருந்து உருவாகிற ஆவி தலைக்கு ஏறிடும்.
ம்.
அதுதான் இந்த தள்ளாட்டத்தை கொடுக்கும். அதில் ஏறின ஆவி மூளையை கட்டுப்படுத்துது இல்லை, மூளையை குழப்ப வைக்குது இல்லை, என்னென்னமோ உளறான், கை வர மாட்டேங்குது, கால் வர மாட்டேங்குது, கடைசியில் போய் சாக்கடையில் விழுந்து கிடக்குறான், எங்கே இருக்கேன்னு சுய நினைவே போயிடுது, பிதற்றல் ஆயிடுது, மனம் ஒரு நிலையில இல்லாமல்.
ம். ம்.
இப்படி இதே எல்லாத்தையும் வந்து செரிச்சு அரிச்சு திங்கும். அதனுடைய இயல்பு அரிச்சு திங்கிறது. நம்மளுடைய பித்தநீருடைய இயல்பு அதுதானே, எதை போட்டாலும் அரிச்சு திங்கும்ல, செரிக்கும்ல, சுக்கு சுக்கா உடச்சிரும்ல, ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
என்ன அது காய்ச்சினது, இது உடம்புல இருந்தே வந்தது. இதுவும் தலைக்கு ஏறும். இது தலைக்கு ஏறி எங்கே போகும்ன்றீங்க? எங்கேயும் போகாது. மூளைக்கு ஏறிச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த வாயு வெளியேற்ற முடியாது. சாராயம் குடிச்சோன்னா 3 நாளைக்கு அவனுக்கு போதை இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் குடம் குடமாக தண்ணி கீழே ஊற்றுறாங்க, தலையில் ஊற்றுறாங்க தெளிய வைக்கிறது. எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி அதை தேய்ச்சி இதை தேய்ச்சி அவ்வளோ சீக்கிரம் இறங்காது. ஏன்னா உள்ளுக்குள்ளே அங்கே எங்கே என்ன ஓப்பன் இருக்குது வெளியில் போகிறதுக்கு? கபாலமெல்லாம் மூடி இருக்கு.
ம்.
இந்த போய் மூளைக்குள்ளே போய் அந்த ஆவி சிக்கிட்டு அங்கேயே உலாவிட்டு இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகாது. இதுவே நெடுநாள் பழக்கமாக இருந்தால், ஒருத்தன் குடிக்கிறான்னா 3 நாளைக்கு இது இருக்குன்னா, நெடுநாள் பழக்கமாக இது இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த சாப்பிடாம பட்னியாக கிடக்கிறது, இல்லை இந்த சாராயம் குடிக்கிறது, இப்படி நெடுநாள் பழக்கமாக இருந்தால் எப்போ பாரு அவன் மண்டையில் இது தினம் ஏறிக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்காது, வெளியில் போகிறதுக்கும் வழி இல்லை. தலைக்கு எந்த ஒன்றையும் ஏற்றிடலாம், ஆனால் இறக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஏன்னா வாசல் அங்கே எதுவுமே இல்லை, ஏறுறதுக்கு மட்டும்தான் ஒரு வாசல் இருக்குது.
ம்.
இது மேலே உலாவிட்டே இருக்கும். இந்த வாயு நீங்கள் எந்த ஸ்கேன் பண்ணாலும் சரி, எம்ஆர்ஐ பண்ணாலும் தெரியாது. வாயு எப்படி தெரியும்? எனக்கு இடுப்பு பிடிச்சி சாமி, ஸ்கேனில் போய் பார்த்தா தெரியுமா?
ம். தெரியலையா?
எப்படி தெரியும்? கேஸ் எப்படி கண்ணுக்கு தெரியும்?
ம்.
அவனுக்கு சதை தெரியும், திரவம் தெரியும்.
ம்.
அதாவது சாலிடு லிக்விடு ரெண்டும் தான் அந்த ஸ்கேனில் தெரியும். தசை பிறண்டிருக்கான்னு பார்ப்பான், எங்கேயாவது ரத்தம் கட்டியிருக்கா, எலும்பு முறிஞ்சிருக்கா, திடப்பொருள் திரவ பொருள் இது ரெண்டும் தான் இந்த ஸ்கேன் காட்டும். காற்றை எப்படி காட்டும்?
அதனால் இந்த காற்று மூளைக்குள்ளேயே உலாவிட்டு இருந்தாலும் ஸ்கேனுக்கு தெரியாது, எந்த வைத்தியத்திலும் கண்டுபிடிக்க முடியாது,
எனக்கு விடுப்பு அப்படித்தானே இருக்கு. எந்த இதுலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தானே இருக்கு.
எதுலேயும் வராது. இதுக்கு என்ன தீர்வு பண்ணுறது?
அதில் வந்து பாதி மன உளைச்சல் வந்துடுது அவங்களுக்கு.
ஆமாம்,
இப்போ யார் வைத்தியம் பண்ணாலுமே வந்து அவங்களுக்கு
வைத்தியம் நீங்கள் உடம்புக்கு பண்ணீங்கன்னா வயிற்றுக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் இது தீராது. என்ன ஆவி உள்ளே இருக்குது, அது மண்டைக்குள்ளே இருக்குது, தீரவே தீராதும்மா. அவங்களுக்கு உளைச்சலாகவே தான் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்போவுமே அது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த உளைச்சல் தான் இரவு தூக்கம்லாம் போயிடுது.
அது ஆமாம், உள்ளுக்குள்ளே அந்த ஆவி உலா.
எண்ணங்கள் ரொம்ப.
ஆமாம், இந்த ஆவியோட இயல்பு என்ன, இந்த சாராயத்திலேருந்து ஆவி புறப்படுது, அந்த ஆவி தலைக்கு போயிடும், உலாவிட்டே இருக்கும்.
ம் ம்
அங்கே நம்ம முழிச்சிருக்க வரைக்கும் அதை உலாவிட்டே இருக்கும். எப்போ நம்ம தூங்குறோமோ அந்த ஆவி வந்து குளிர்ச்சியாக ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்
நம்ம விழிக்கும்போது கண், மூளை, உடம்பு எல்லாமே சூடாகிட்டே இருக்கும் நம்ம இயக்கத்தில் இருக்கும்போது.
ம்
தூக்க நிலைக்கு நாம் போகும்போது உடம்பு மெல்ல மெல்ல டெம்பரேச்சருக்கு டவுன் ஆகி குளிர்ச்சியாக ஆரம்பிக்கும் உடம்பு. அப்போ இந்த ஆவியும் சேர்ந்து குளிர்ச்சியாக ஆரம்பிக்கும், தலைக்குள்ளே தண்ணியை விழுந்துடும்.
ம் ம்
இது வந்து ஸ்கேன்லேயும் தெரியாது. நீங்கள் முழிச்சிங்கன்னா மறுபடியும் அது ஆவியாக மாறிடும். கண்ணு திறக்கும் போது, மூளை முழிக்கும் போது, ஆக்டிவ் ஆகும்போது ஆவியாக மாற ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ முழிக்கிற நிலையிலெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த ஆவி உருவாகுது இல்லையா?
ம்
இந்த ஆவி உருவான உடனே அது குக்கருக்குள்ளே ஆவி உருவாச்சுன்னா விசில திறந்துட்டு வெளியே போகுது இல்லை, ஏன்னா இடம் பத்தலை.
ஆமாம்.
அப்போ இதே மாதிரி மண்டைக்குள்ளே அந்த தண்ணி ஆவியாக மாறும் மறுபடி. ஏன்னா இது மூளையோட இயல்பு தண்ணி இல்லை, வயிற்றுலேருந்து புறப்பட்டு மேலே போன தண்ணி இது வேற.
ம் ம்
இது இந்த தண்ணியே வேற வித்தியாசமான பொருள், மூளைக்கு அது வித்தியாசமான பொருள். இப்போ இந்த தண்ணி ஆவியாக மாற ஆரம்பிக்கும்.
ம்
இப்போ அது வெளியே போகணும்ல, இடம் பத்தாது இல்லை அதுக்கு. ஒரு டிராப் தண்ணியில் அதே அளவு தான் வாயு உருவாங்கிறீங்களா? ஒரு பக்கெட் தண்ணி இருக்குது, இந்த ஒரு பக்கெட் தண்ணி மேலே அதே மாதிரி ஒரு பக்கெட்டை போட்டு மூடிடுங்க, அதே அளவு சூடு பண்ணுங்க, பக்கெட்டை தூக்கி எறிஞ்சிரும், இடம் பத்தாது.
ம் ம் ஆமாம். ம்
கொஞ்சம் தான், அந்த பாதி அளவு தான் வாயு உருவா இருக்கும், இன்னும் பாதி தண்ணி அதில் இருக்கும் பக்கெட்டில்.
ம்
ஆனால் அந்த பாதி அளவு வாயுக்கு இந்த இடம் பத்தலை.
கொதிநிலை வந்தோடனே அப்படியே மேலே ஆவியாகும்.
நீர் ஆவியாகும் போது இடம் பத்தாது, வெளியே ஸ்பேஸை விரிக்கும்.
ம்
அப்போ மூளையை போய் விரிக்க பார்க்கும், எங்கடா வெளியில் போகலான்னு சொல்லி, எங்கே இடம் இருக்கு போடுறதுக்கு.
ம்
அப்போ அவங்களுக்கு அங்கங்கே குத்துற மாதிரி இருக்கும்.
ம்
இது சரி பண்ண முடியாது. அந்த நீரை வெளியேற்றணும். அந்த நீரை வெளியேற்றுறதுக்கு தான் தலையில் மருந்து கொடுத்து எண்ணெய் கொடுத்து சூடாக தேய்ச்சி விட்டு குளியல் பண்ணுவாங்க. அப்போ அந்த நீரை வந்து தலைக்கு கொடுக்குற சூடு தலையில் மேலே இருக்கிற அந்த முடி சூடாகி முதல்ல, அப்புறம் மேலே இருக்கிற தோல் சூடாகி, அந்த தோலுக்கு கீழே சதை இருக்கும் கொஞ்சம், அது கீழே கொழுப்பு கொஞ்சம் மூடி இருக்கும், அதுக்கு கீழே கபால ஓடு இருக்கும், அதுக்கும் கீழே தான் வந்து அந்த மூளையோட தண்ணி இருக்கும்.
ம் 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 ம்
அந்த தண்ணி இப்போ 4 லேயரை தாண்டி தான் அது போகணும்.
இப்போ 4 நாள் ஆனால் தான் அந்த போய் அந்த தண்ணியை தொட முடியும். 4 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி தைலம், சூடான தைலம் தேய்ச்சி அறக்க தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி குளிக்கணும் வெந்நீரில்.
ம்.
அப்போ தான் அந்த தைலமே கீழே இறங்க முடியும்.
கீழ இறங்க முடியாது.
ஒரே நாளெல்லாம் ரிசல்ட் வராது, மந்திரமெல்லாம் பண்ண முடியாது.
வராது. ம்.
அதனால் இவங்க 4 நாள், 4 நாளுங்கிறது வார்த்தைக்கு தான், 4 மாதம் கூட ஆகலாம். மொத்தத்தில் 4 மடங்கு ஆகும். வயிற்றுக்கு ஒரு நோய்க்கு மருந்து கொடுத்து தீர்க்கும்போது அது எந்த கால அளவில் 30 நாளில் சரியாயின்னு வச்சுக்கோங்க. அதே மருந்து அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டு மூளை கொடுத்தீங்கன்னா 4 மாதம் ஆகும் இந்த தண்ணி எடுக்கிறது. 4 மடங்கு காலத்தை இது எடுத்துக்கும் அதிகமாக. அவ்வளோ சீக்கிரம் தேராது. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் பார்ப்பாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்யலை, வேற
ம். ம்.
எப்படி தீரும்? இந்த இப்படி இருக்கிறாங்கன்னு வைங்க, இப்படி இருக்கிறவங்க இந்த தண்ணி ஜாஸ்தியாக ரொம்ப நாளுமே இருந்து இப்படி இருந்து இந்த தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அவங்க உடம்பு அவங்களுக்கே பாதிக்கும்.
ம்.
இப்படி ஸ்ட்ரெஸ் ஆகிடும், அதாவது மண்டை குழப்பம் ஆகிடும், அவங்க பைத்தியம் ஆயிடுவாங்க, என்னென்ன கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு.
ம். அப்படித்தான் அந்த அம்மா ஒரு மாரியான நிலைக்கு தான் வந்துருச்சு.
இப்படி இல்லை, அவங்க பற்றி பைத்தியமாகிற நிலைக்கு போகல, ஆனால் தலைக்குள்ள அந்த தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா பிறக்கும் போது அந்த குழந்தை தலைமையில் தண்ணியோட பிறக்கும், ஜெனட்டிக்காக பைத்தியமாக பிறக்கும்.
ம். ஓ!
அந்த பருவம் வரும்போது அல்லது ஒரு வயசு வரைக்கும் வந்து இவன் எப்போ திரும்ப குடிக்க ஆரம்பிக்கிறானோ, ஏற்கனவே அவன் தலையில தண்ணி இருக்கு, தாய் கொடுத்த தண்ணி இருக்கு, இன்னும் அவன் உடம்பு அப்படித்தானே.
ம். ம்.
இவன் குடிக்க ஆரம்பிக்கும் போது அல்லது வேற ஏதாவது தேவையில்லாத உணவை சாப்பிடும்போது அதிலிருந்து புறப்பட்ட ஆவி புறப்பட்டுச்சுன்னா அது மூளைக்கு சேரும்.
ம்.
அவன் அந்த வயசுல அந்த பாதிப்புக்குள்ளாவான், கர்மா. அதனால இது சாராயம் ஒருத்தர் மட்டும் இல்லை, குடிக்கிறவங்க மட்டும் இல்லை, தலைமுறையும் பாதிக்கும். இந்த மந்திர உச்சாரணம் பண்றாங்கல்ல அதர்வனத்துல, ஏவல் இதெல்லாம் பண்றாங்கல்ல, பசிதாகம் பார்க்க மாட்டான்.
ம். ஆமா.
ஏன்னா அவன் லட்சத்தி எட்டு உரு போட்டாகணும். சில சமயம் 3 நாள் ஆகும், சாப்பிட மாட்டான். இந்த வாயுவெல்லாம் வயிற்றுல உருவாகிறதெல்லாம் எங்கே போகும்?
ம்.
தலையில போய் தங்கும்.
தலைக்கு தான் ஏறும்.
இவனுக்கு பிறந்த குழந்தை பாருங்க, ஒரு ஜென்ரேஷன் 2 3 இப்படி அந்த ஜென்ரேஷன் எடுத்து பார்த்தா ஏதோ ஒரு ஜென்ரேஷன்ல மென்டலி டிசார்டர் ஒரு குழந்தை இருக்கும். இது சாபம்னு சொல்லிக்கலாம்,
செஞ்சவன் அப்பன் செஞ்சவனா இப்போ விழுந்துட்டான்.
இது கர்மா பிடிக்கும்னு சொல்லிக்கலாம்.
ம்.
இல்லை அவன் உடம்பு அந்த மாதிரி இருந்தனால அவன் வழியாக அந்த குழந்தைய எப்படி பாதிக்குதுன்னு இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வந்து சேரும் கடைசியில். ஆனால் யோகிக்கு அப்படி இல்லை. அவன் தியானத்தில் உட்காரும்போது சாராயம் குடிக்கிறது இல்லை, ஒன்றும் அந்த வேலை பண்ணுறது இல்லை. தியானத்திலையும் பிராணாயாமத்தில் உட்காரும்போது உடம்புல உண்டாகிற அனல் வந்து மேலே ஏறி மூளையில் இருக்கிற கழிவு பூரா காலியாக்கிடும், தொலைச்சிட்டு வெளியில் போயிடும், இருக்கிறதெல்லாம் காலியாகிடும்.
ம்.
அவனுக்கு இந்த மென்டல் டிஸார்டர் வராது, இந்த தொந்தரவே வராது. சம்சாரிக்கு தான் இவ்வளோ பிரச்சனையும் வரும்.
எது இந்த வயிற்றுல உண்டாகுது இல்லையா பசி, இந்த பசியை வந்து சம்சாரி சாப்பிட்டே ஆகணும்.
ம்.
இல்லாட்டி அவனுக்கு இந்த வியாதி வரும், கட்டாயம் வரும். மென்டலாக அவன் வந்து தொந்தரவுக்கு ஆளாவான். ஆன்மீகம்னு வந்துட்டா இந்த பசியை பயன்படுத்தலை, சாப்பாடு போடலை அப்படின்னா அந்த பசியை முக்திக்காக பயன்படுத்துகிறேன்னு வைங்க. பட்னியாக இருக்கிறான், தியானத்தில் உட்காந்துட்டான் 4 நாள், இது மூளையில் போய் சேர்ந்து ஏற்கனவே இருக்கிற அங்கே இருக்கிற நீரெல்லாம் ஆவியாக்கிடும் இந்த பசியை.
ம். ம். ம்.
அவனுக்கு நல்லதுதான் பண்ணும் அந்த பட்டினி. ஆனால் இந்த அதர்வண வேதத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, மந்திரம் படிப்பான், மந்திரம் படித்து முடிச்சுட்டு அந்த 3 நாள் வந்து பட்டினியாக கிடப்பான். இந்த 3 நாள் உண்டான ஆவி தலையில் போய் சேர்ந்துருக்கும்.
ம்.
இது அப்படியே கொஞ்ச நாள் இந்த இருந்தான்னா இப்படியே இருந்துட்டான், வெளியிலே வரல, மந்திரம் ஜெபிக்கிறதுக்கே இருந்துட்டான், வேற எதுக்குமே வரலன்னு வச்சுக்கோங்க, அசரம் சேராது. மறுபடியும் அவன் சாப்பிட்டான்னா இந்த சாப்பாடு தலையில போய் சேர்ந்து மறுபடியும் இந்த சம்சாரிக்கு என்ன வந்துச்சோ அதே அவனுக்கு வரும்.
ஓ.
இந்த பசியை வீடு பேருக்கு பயன்படுத்தினா நல்லது, வேற எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் நோயில தான் சிக்குவான்.